ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா அறுவடை தாங்க பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற எல்லா பூக்கள் காய்கறியெல்லாம் நம்ம அறுவடை பண்ணி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் சம்மந்தி வந்து பறிச்சுறேன். இதில் ஒரு மூணு நாலு பூ தான் பூத்துருக்கு. அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? பறிக்க எனக்கு மனசே வர மாட்டேக்கு. எப்படியே இருந்தால் காஞ்சிரும், அதனால் பறிக்கிறேன். இதில் பாதி பூ தான் இருக்குது பாருங்க. சத்து இல்லாமல் பூத்துட்டா என்னன்னு தெரியல, ஆனால் பார்க்க அழகாக தான் இருக்குது. இன்னும் இங்கே வந்து சைடில் ரெண்டு ஃப்ளாஸ் இருக்குது. சிசர் எடுத்துகிட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கையிலே ஒடிச்சிருந்தேன். இங்கே ஒரு ஃப்ளார் இருக்குது பாருங்க, அதில் ஒரு எறும்பு போயிட்டுருக்கு. ஸ்மெல்லு நல்லா இருக்குதுங்க, பூவோட ஸ்மெல்லு. இந்த கலர் செவந்தியில் ஒன்று பூத்துருக்கு. அது பக்கத்துலேயே ஒரு மூணு நாலு மூட்டை இருக்குது. ரொம்ப கரெக்டாக இதை பார்த்து பறிக்க வேண்டிய மாதிரி இருக்குது. அதை ஒடிச்சிடக்கூடாதுல்ல. சிசர் வேறு எட்டு வரல. இது கொஞ்சம் சேலஞ்சாக தான் இருக்குது பறிக்க. ஒடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்ன மொட்டாக தான் இருக்குது, இதை விட்டுருவோம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பறிக்கலாம், இருக்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த செடியை போய் பார்ப்போம். அடுத்த டிசம்பர் நம்ம பறிப்போம். டிசம்பரில் வந்து நம்ம ஒய்லெட் தான் அடிக்கடி உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். இப்போ என்னடானா பிங்க் கலர் வந்து பூத்துருக்கு, அழகாக இருக்குல்ல. டிசம்பர் வந்து நான் தலையில் வைக்கிற மாட்டேன், நான் ஃபுல்லாக சாமிக்கு தான் வைக்கிறேன். டிசம்பர் பூவில் வந்து என்ன அப்படின்னா இப்படி ஒரு விதை வந்து வந்துடுதுங்க. பூ முடிஞ்சதுக்கப்புறமா இது விதையா என்னன்னு தெரியல, ஒரு காய் மாதிரி வந்துடுது. தண்ணியில் போட்டால் டப்புன்னு வடிக்குது. இதை போட்டால் வளருமான்னு தெரியல எனக்கு. அப்படி வந்து அழகாக இருக்குது. இப்போ தான் பார்க்குறோம் இந்த மாதிரி இந்த செடியை. இது ஒரு காட்டில் தாங்க இருந்தது. அதை நட்டி வச்சு நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ அழகாக இருக்குன்னு சொல்லி வச்சுருந்தோம். வாங்க அடுத்து ரோஜாவை பறிப்போம். ரோஜா அந்த ஒரே இதில் மூணு இது இருக்குது, நிறைய மொட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ரொம்ப ஜ கவனமாக பறிக்கணும். நான் வேறு இன்றைக்கி சிசர் வேறு கொண்டு வரல, பார்த்து தான் ஓடிக்க வேண்டியிருக்கு. நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ரொம்ப அடுக்கடுக்காக வராது, சின்ன பூ தான், ஆனால் கலர் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இன்னும் ரெண்டு பூ இருக்குது. இதில் பயங்கரமாக மொட்டு வச்சுட்டு இந்த பூவே விரிய முடியாத அளவுக்கு பக்கத்தில் பக்கத்தில் மொட்டு தான். இன்னொரு பூ இருக்குது பாருங்க. இது ரொம்ப சின்ன பூவாக தான் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. அடுத்த மொட்டுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் பறிக்கணும். பறிச்சாச்சு. இதில் நிறைய மொட்டுகள்லாம் இருக்குது, அதை மட்டும் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் இருக்கா? எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். கண்ணு வச்சிடாதீங்க. நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், இது வந்து கவாத்து பண்ணி விட்டதுக்கு அப்புறம் அதை சொல்ல மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. கவாத்து பண்ணதுக்கு அப்புறமா நிறைய தளிர் விட்டுருக்கு பாருங்க. பக்க கிளைகள் அதிகமாக வச்சிருக்கு பாருங்க. பூ பூத்த உடனே அதை கட் பண்ணிடுங்க. இப்போ இதை நான் பூ கட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல கட் பண்ண முடியாத சூழ்நிலை, அவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. இந்த பூ அவ்வளோ விரிஞ்சிட்டு அப்படின்னா நம்ம இங்கே கட் பண்ணினா அடுத்த கிளைகள் வந்து மொட்டுக்கள் வந்து அதிகமாகும். வாங்க அடுத்த டிசம்பர் பார்ப்போம். இந்த டிசம்பர் ஒரு ஊதா கலர் பூ தான். கலர் ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோஸில் வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக தான் காட்டுதுன்னு தான் சொல்லணும். நேரில் ரொம்ப கலர் அதிகம்தான். கரெக்டாக நல்லா ஒய்லட் கலரில் இருக்குதுங்க, அழகாக இருக்குது. இதுக்குள்ள வந்து அந்த விதை வந்து வரல, அந்த க ரோ பிங்க் கலரில் தான் அந்த விதைகள்லாம் வருது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பீன்ஸை பறிப்போம். வெண்டைக்காய் இருக்குது, வெண்டைக்காய் பறிச்சிருவோம். வெண்டைக்காய் வந்து ரெண்டு வெண்டைக்காய் போட்டிருக்கு. ஏற்கனவே இதுலேருந்து ரெண்டு மூணு வெண்டைக்காய் பறிச்சாச்சு. அதில் வீடியோ பார்த்துருப்பீங்க. சிசர்னா கொஞ்சம் க கட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது. என்ன ஒன்று ரெண்டு வச்சு என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்பீங்க. நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது ஒரு ஸ்பெஷல் தானே. எல்லா காய்களோடு சேர்த்து போட்டுருவேன். அடுத்த பீன்ஸ் பறிப்போம். பீன்ஸ் கொடி மேலே ஏறிட்டு அதுக்கப்புறமா வெயில் அதிகமாக இருக்கிற தாக்கத்துனா என்னமோ தெரில, மேலே இன்னும் செழிப்பாக வரல. சரி, இப்போ இருக்கிற பீன்ஸ் எல்லாம் பறிச்சிருவோம். சின்ன பீன்ஸ் தான் போட்டிருக்கு, பெரிய பீன்ஸாக இன்னும் ஆகலை. அதுக்குள்ளே முத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம இருக்கிற பீன்ஸ் எல்லாத்தையும் பறிச்சிருவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த காயெல்லாம் எடுக்கும்போது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இடமே தேவையில்லை, இருந்த கொஞ்சம் இடத்துலையும் நம்ம வந்து போட்டு அறுவடை பண்ணிடலாம். இதில் ஒரு பீன்ஸ் இருக்குது. இன்னும் உள்ள ரெண்டு பீன்ஸ் இருக்குது. அது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. கொஞ்சம் பெருசாகட்டும். பெருசானதுக்கப்புறமா அதை பறிச்சுக்கலாம். பிஞ்சாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்தது பாவக்காய் பறிக்க போவோம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம இதில் போட்டிருந்த பெரிய பாவக்காய் பறிச்சாச்சு. இனிமேல் அடுத்து சின்ன பாவக்காய் தான் இருக்குது. அதனால் அதை ஒன்று மட்டும் பறிச்சிருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் விளையும். ஆனால் எங்களுக்கு ஒரு ஆசை, சரி சீக்கிரமாக பறித்து நம்ம சமையல் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அறுவடை. பூக்கள் எல்லாம் பறிச்சாச்சு, இருந்த காயையும் பறிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் உள்ளது நம்ம பறிச்சிருக்கோம் அப்படிங்கும்போது நினைக்க சில. பாய்.